ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக திருத்தணியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தீவிரமாக உள்ளது நீலகிரி கோவை தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை எதுவும் தரப்படவில்லை அப்புறம் தமிழகம் பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாதங்களில் தமிழகத்தில் பதிவான மழை அளவு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் இயல்பு நிலைன்னு பாத்தீங்கன்னா பதிமூன்று சென்டிமீட்டர் ஸோ இயல்பை விட தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு அதிகமாக இந்த கோடை பருவ காலத்திலே மழை அளவு பதிவாயுள்ளது மாவட்ட வாரியாக பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்லேயே நல்லா தெரியும் இயல்பை விட மிக அதிகமான மழைப்பொழிவு முப்பத்தி ஓரு மாவட்டங்களிலே பதிவாயிருக்கிறது இயல்பை விட அதிகமான மழைப்பொழிவு வந்து ஒன்பது டிஸ்ட்ரிக்ட்ஸில்

இயல்பு மழை அளவு ஐந்து சென்டிமீட்டர் இது விட சதவிகிதம் அதிகம் விட விழுக்காடு அதிகம் அப்புறம் மாவட்ட வாரியா பார்த்தா மாவட்ட வாரியா பாத்தீங்கன்னா அந்த இயல்பை விட மிக அதிகமான மழை பொழிவு அப்படின்றது இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள்ல அதுதான் கரெக்ஷன் இயல்பை விட அதிகமான மழை பொழிவு அப்படின்றது பதினோரு மாவட்டங்கள்ல அப்புறம் கடந்த எட்டு நாட்களா நம்ம ஒரு ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருந்தோம் இல்லையா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழைக்காக அந்த மழை தரவுன்னு பாத்தீங்கன்னா கடந்த எட்டு நாட்கள் அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி எட்டரை மணியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி எட்டரை மணி வரை பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக அந்த கியூமுலேட்டிவ் ரெயின்ஃபால்னு பார்த்தா அவலஞ்சியில நூற்றி நாற்பத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை இந்த எட்டு நாட்கள்ல பதிவாயிருக்கு சின்னக்கல்லார் அது வந்து நீலகிரி மாவட்டம் சின்னக்கல்லார்ல நூற்றி ஓரு சென்டிமீட்டர் மழை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதிவாயிருக்கு அப்புறம் இது மழை குறித்த தகவல் பொதுவாகவே மார்ச் ஏப்ரல் மே மாதங்களில் அந்த வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டின நாட்கள் தாண்டின ஊர்கள் என்னன்ற ஒரு கேள்வி கேட்கப்படும் அது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மூன்று மாதங்களில் வேலூர் மாவட்டத்தில் வேலூர் இடத்துல பதினாறு நாட்கள் நாற்பது டிகிரி தாண்டி பதிவாகிருக்கு அடுத்தது கரூர் பரமதியில் பத்து நாட்கள் ஆனால் அதிக வெப்பம்னு பார்த்தீங்கன்னா இது இந்த ஊர்லேயே ஈரோடில் பதினைந்து மே நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு வேலூரில் நாலு மற்றும் ஏழு மே தேதிகளில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு மதுரை விமான நிலையத்தில் தேர்ட்டீன் அண்ட் ஃபோர்டீன்த் மே ஃபார்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று மாத இடைவெளியில் ஒரு நாள் கூட நாற்பது டிகிரியை தொடவில்லை ஒரே ஒரு நாள் ஒரு நாலு மற்றும் ஐந்து மே தேதிகளிலே முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருந்தது அதான் நாலு மற்றும் ஐந்து மே தேதிகளில் ஆனால் நாற்பதே தொட்டு தொட்டு போகலை இந்த தரவை வந்து கடந்த ஐந்து ஆண்டுகள்லையும் ஏதோ ஒரு நாள் நாற்பது டிகிரி நாற்பத்தோரு டிகிரி அப்படி இருந்தது ஆனால் இந்த மாதிரி இந்த வருடம் நாற்பது டிகிரியை அதை தொடலை சென்னையை பொறு பொறுத்த வரைக்கும் அப்புறம் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாடெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து மேலேயே நம்ம பரவி பரவி மற்ற பாகங்களுக்கு ஊடுருவி இருக்கிறது மழை குறித்த தரவு அதாவது இப்போ நம்ம மார்ச் ஏப்ரல் மே பற்றி பார்த்தோம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு தென்மேற்கு பருவமழை நாளையிலிருந்து அந்த பருவ காலம்னு பார்த்தோன்னா இந்திய வானிலை ஆய்வுத்துறைப்படி ஃபஸ்ட்டு ஜூன்லேருந்து தேர்ட்டி செப்டம்பர் வரைக்குமான நான்கு மாத மழை நான்கு மாத காலங்களை தான் நம்ம சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன்னு சொல்கிறோம் பருவமழை வந்து இருபத்தி நாலு மேவே தொடங்கி இருந்தாலுமே மழை அளவுன்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட்டு இருந்து தான் நம்ம கணக்கெடுத்துப்போம் இந்திய வானிலை ஆய்வுத்துறை வந்து அதிகாரபூர்வமாக வெளியிட்ட அப்டேட் ஆன் லாங் ரேஞ்ச் ஃபோக்கஸ் படி பார்த்திங்கன்னா இந்தியாவிற்கு நூற்றி ஆறு விழுக்காடு லாங் பீரியட் இருந்து அதிகமாக இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு மாடல் எரர் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் ஃபோர் பர்சன்ட் ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா இந்திய நாட்டிற்கு இயல்பு நிலையை விட அதிகமாகவே மழை பொழிவு காணப்படும் அப்படின்னு மாடல் கணினி சார் கணிப்புகள் தருகின்றன இந்தியாவிற்கு இந்த லாங் பீரியட் ஆவரேஜ் மழை அளவு அப்படின்னா என்னன்னா எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் தமிழ்நாடு இந்தியாவுக்கு அப்படி தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரிக்கு இந்த தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னா கணிக்கப்பட்டது வந்து தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரிக்கு கிளைமேட்டாலஜிக்கல் நார்மல் படி இந்த நான்கு மாதங்களில் நமக்கு வரவேண்டிய மழை அளவு சென்டிமீட்டர் வரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது நூற்றி விழுக்காடை விட அதிகமாக வரலாம் என எதிர்க எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டருக்கும் மேல வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என கணினி சார் கணிப்புகள் கூறுகின்றன இது ப்ராபபிலிட்டி ஆஃப் ரெயின்ஃபால் முடிச்சுடுறேன் இப்போ முதல் முறையாக நம்ம சப்டிவிஷன் வைஸும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை பண்ணி இந்த தடவை ஃபோர்காஸ்ட் தரும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் காலத்திற்கு ஆல்மோஸ்ட் நார்மல் ரெயின்ஃபால் சொன்ன கிரேட்டர் தேன் 110% அண்ட் டென் long ஆஃப் த லாங் பீரியட் ஆவரேஜ் ஜூன் மாசத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வட உள் மாவட்டங்களிலே இயல்பை விட குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களிலே இயல்பையும் இயல்பையும் விட அதிகமாகவும் மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது அப்புறம் மீன இது வந்து மீனவர்களுக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இது இந்த அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு இந்த இரண்டா இரண்டு தேதிகள் தட் இஸ் மூன்று முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்று ஜூன் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் அடி இடையிடையே இருவ அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் மணிக்கு வீசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மற்ற நாட்கள் அதாவது இரண்டாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரை தென் தமிழகம் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளிலே மணிக்கு நாற்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே சூறாவளி காற்று வீசும் வாய்ப்பு உள்ளது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளிலேயும் இந்த இரண்டிலிருந்து நான்கு ஜூன் வரை மத்திய கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் மற்றபடி சென்னைக்கு வானிலை அதிகபட்ச வெப்பநிலைன்னு பாத்தீங்கன்னா இன்று முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும் லேசான மழை தான் எதிர்பார்க்குறோம்